நம்ம பார்க்க போகிற தலைப்பு கவிமணி தேசிக விநாயகம் பற்றி. இவரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவதாணு பிள்ளை, ஆதிலக்ஷ்மி. இவரோட மனைவி வந்து உமையம்மாள். இவரோட ஆசிரியர் வந்து சாந்தலிங்க தம்பிரான். இவரோட பிறப்பு இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. இவர் இறந்தது வந்து இருபத்தி ஆறு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். இவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அருகில் உள்ள தேரூர். ஒரு சிலர் இதை பேரூர்னு சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா குமரி மாவட்டத்தில் இருக்குது. இவரோட சிறப்பு பெயர் என்னன்னா குழந்தை கவிஞர், கவிமணி. இவருக்கு தேவின்னு ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாது. இவரோட இன்னொரு சிறப்பு பெயர் என்னென்னா தேவி. கவிமணி அப்படின்ற பட்டம் வந்து இவருக்கு வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சென்னை பச்சையப்பா கல்லூரியில் நடைபெற்ற சென்னை மாகாண தமிழ் சங்க கூட்டத்திற்கு தலைமையேற்ற உமா மகேஸ்வரர்ன்ற தலைமையில் தான் இவருக்கு வந்து கவிமணின்ற பட்டம் கொடுத்தாங்க. இவர் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. கவிமணி தேசிக விநாயகத்தோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாந்தலிங்க தம்பிரான். முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுதான். சீடைக்காக ஸ்லேட்டு பயணம், சாரி சாரி சீடைக்காக ஸ்லேட்டு பணையம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம்ன்ற பாடலை எழுதினதோ இவர் தான். இவருடைய நூல்கள் பார்த்திங்கன்னா மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். மலரும் மாலையும் வந்து யாரை பற்றினா நேருவை பற்றி எழுதிய நூல் தான் இந்த மலரும் மாலையும். ஆசிய ஜோதி வந்து புத்தரோட போதனைகளை பற்றியது. நாஞ்சில் நாடு எதுன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலில் தான் நாஞ்சில் நாடுன்னு சொல்கிறோம். அதை அதை பற்றி எழுதின நூல் தான் இந்த மருமக்கள் வழி மான் நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம். இது வந்து ஒரு நகைச்சுவை நூல். காந்தனூர் சாலை, இது இவர் எழுதிய நூல்கள். அப்புறம் வந்து உமர்கையாம் பாடல்கள். உமர்கையாம் பாடல்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து பாரசீக மொழியிலேருந்து தமிழ் மொழிக்கு மொழிபெயர்த்தவர் இந்த பாரதி த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த உமர்கயாம் பாடல்களில் மொத்தம் எவ்வளோ பாடல்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினைந்து பாடல்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பசுவும் கன்றும், குழந்தை செல்வம், இதெல்லாமே இவருடைய நூல்கள் தான். இந்த ஆசிய ஜோதி நேருவை பற்றி எழுதியிருந்தார் இல்லையா, இது ஆக்சுவலாக எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏஷியாவோட தமிழ் ஆக்கம் தான் இந்த ஆசிய ஜோதி. இந்த நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் இருக்கு இல்லையா, இது வந்து நகைச்சுவை நூல்னு சொன்னோம் இல்லையா, அதாவது அங்க இலக்கிய கருவூலம்னு இது சொல்லப்படுது. அன்றைய சமுதாய பழக்க வழக்கங்களை நகைச்சுவையோடு சாடுவது தான் இந்த நூல். தேவியின் கீர்த்தனைகள், இளந்தென்றல், இதெல்லாமே இவருடையது தான். தேவியின் கீர்த்தனைகள் வந்து இசைப்பாடல்.
உமர்கய்யாம் பாடல் எழுதின இவர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை உமர்கய்யாம் பாடல் எழுத காரணமாக இருந்தது யாருன்னா Edward Fitz Gerald. Edward Fitz ஜெரால்டுன்றவர் தான் இவர் இந்த உமர்கய்யாம் பாடல் எழுத காரணமாக இருந்தார். பஸ் கதர் பிறந்த கதை இதெல்லாம் இவர் எழுதின நூல் தான். வெயிலுக்கு ஏற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, இந்த பாடலும் கவிமணி தேசிக விநாயகம் எழுதுனது. கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு, இதுவும் இவர் எழுதினதான். தெய்வ தெய்வ கீதம் பல உண்டு, தெரிந்து பாட நீ உண்டு, வையத்தில் வாழும் வளமின்றி சொர்க்கம் வேறுண்டோ என்ற பாடலை எழுதினவரும் இவர் தான், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை, தெள்ளத் தெரிந்த தமிழில் உண்மை தெரிந்து சொல்வது கவிதை என்ற பாடலை எழுதியவரும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதிய பாட்டுக்கொரு புலவர்னு சொன்னது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதரம் செய்திட வேண்டுமம்மா என்ற பாடலை எழுதினவரும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காளான் ஓடி போவானே அந்த பற்றி உடற்பயிற்சி எக்ஸசைஸ் பற்றி சொல்லியிருக்கிறதும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தமிழில் முதல் முறையாக குழந்தைகளுக்காக பாடல் எழுதியவர் இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பள்ளி ஆசிரியர் டு கல்லூரி பேராசிரியராக இவர் இருந்தார். முதல் நூல் அழகம்மை ஆசிரியர் விருத்தம் தான் இவரோட முதல் நூல். தேசிய விநாயகத்தின் கவிப்பெருமை கேட்பது என் செவிப்பெருமை என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். தேசிய விநாயகத்தோட கவிப்பெருமையை கேட்பது என்னோட செவிப்பெருமைன்னு சொன்னது நாமக்கல் கவிஞர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் என் தேனிலே ஊறி செந் தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம்னு பாராட்டியவர், சிலப்பதிகாரத்தை பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதனாக இருக்க வேண்டியதில்லைன்னு சொன்னது டி கே சிதம்பரம் பிள்ளை. தீண்டாதார் விண்ணப்பம்ன்ற நாட்டுப்புற பாடல் எழுதினவரும் இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகள் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு அப்படின்னு கவிமணியோட பாடலை பாராட்டியவர் யாருன்னா டி கே சிதம்பரம். வெண்பா இயற்றியதில் வல்லவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டுப்புற பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியுள்ளவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை.
தேவியின் கீர்த்தனைகள், அன்பின் வெற்றி, ஆசிய ஜோதி இதெல்லாம் இவருடைய நூல்கள். சாலைகளிலே பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடலை பாடியவரும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா என்று கூறியவர் கவிமணி. பாட்டுக்கோர் புலவன் பாரதி அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா என்று கூறியவர் கவிமணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி என்ற பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த பாடல் வந்து இயல்பு நவிற்சி அணி. காலை மாலை உழவினிதம் காற்று வாங்கி வருவன், காலை தொட்டு கும்பிட்டு காலனோடி போவான் என இவருடைய பாடல்கள். ராமாயண கதையை தமிழகத்து சிறுவர் சிறுமியர் விரும்பி படிக்கணும், இனிய எளிய நடையில் ஒரு தொடர்நிலை செயலாக பாடுமாறு நான் தமிழ் கவிஞர்களை கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னவர் கவிமணி. அவர் சொன்னதை கேட்டு பால ராமாயணம்னு ஏ ஐயாசாமின்றவர் எழுதியிருக்காரு. தேசிய விநாயகத்தின் கவிப்பெருமை தினமும் கேட்பது என செவி பெருமை அப்படின்னு சொன்னது ராமலிங்கம் பிள்ளை. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடினார். நாடகச் சாலையொத்த நாற்கரா சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிதம் நிகழ்த்து நாடக சாலையொத்த நாற்கரா சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு பாடியிருக்கவரும் கவிமணி அவர்களே. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்த்து என்று திருக்குறளின் பெருமையை கூறியுள்ளவர் கவிமணி தேசிக விநாயகம்.